யாழ்ப்பாணத்தில் பப்ஜி கேமுக்கு அடிமையான இளைஞன் மீட்டர் வட்டிக்கு பணம் வாங்கி அந்த விளையாட்டை விளையாடி அந்த தொடர்ச்சியாக அதிலே நஷ்டமடைந்த நிலையில் அவர் உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சித்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் என்கின்ற செய்தி வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. அது தவிர நாடாளுமன்ற உறுப்பினர் கிஸ்புல்லாவை ஏமாற்றி இருக்கின்றது ஒரு கும்பல். இதனால் நாடாளுமன்ற உறுப்பினர் கிஸ்புல்லா 60 கோடியை இழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் கிஸ்புல்லாவின் ஊடக பிரிவு இது உண்மைக்கு புறம்பான தகவல் என்று பதிலளித்திருந்தது. ஆனால் சமூக செயற்பாட்டாளர் ஒருவர் இல்லை, இது 100% உண்மை, கிஸ்புல்லாவிடம் எவ்வாறு இந்த 60 கோடி வந்தது, இது தொடர்பாக விசாரிக்க வேண்டும் என்று ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். அது தவிர கிஸ்புல்லா தொடர்பாக ஏற்கனவே பல சர்ச்சைகள் இருக்கின்ற நிலையில் கிஸ்புல்லாவிற்காக இந்த அரசாங்கம் பயப்படுகின்றதா என்கின்ற கேள்வியும் தற்பொழுது பொதுமக்களால் எழுப்பப்படுகின்றது. இது தொடர்பாகவும் பார்க்க இருக்கின்றோம். அது தவிர யாழ்ப்பாணத்தில் வர்த்தகர் ஒருவரின் மகன் இலக்கத்தகடு இல்லாத புதிய கார் ஒன்றிலே ஹெரோயின் கடத்திய நிலையில் பிடிபட்டிருக்கின்றார். அது தொடர்பான செய்தியும் வெளிவந்திருக்கின்றது. இவை தொடர்பாகத்தான் இந்த செய்தி தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். யாழ்ப்பாணத்தில் பப்ஜி கேமுக்கு அடிமையான இளைஞன் உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சித்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த இளைஞன் நீண்ட காலமாக இந்த பப்ஜி கேமுக்கு அடிமையாக இருக்கின்றார். இதற்கு முதலும் அவர் மீட்டர் வட்டிக்கு கடனை வாங்கி இந்த கேமை விளையாடி நஷ்டமடைந்திருக்கின்றார். ஆனால் தொடர்ச்சியாக மீட்டர் வட்டிக்கு பணம் கொடுத்தவர்கள் வீட்டுக்கு வந்து கடனை திருப்பி தரும்படி கேட்டிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக அந்த இளைஞனின் பெற்றோர் ஒரு காணி ஒன்றினை விற்று அந்த கடனை திருப்பி கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகும் மீண்டும் அந்த பப்ஜி கேமை விளையாடி நஷ்டமடைந்திருக்கின்றார் குறித்த இளைஞன். முன்பு செய்தது போல மீட்டர் வட்டிக்கு வாங்கித்தான் மீண்டும் விளையாடி இருக்கின்றார். இந்த நேரத்தில் தான் மீட்டர் வட்டிக்கு பணத்தை கொடுத்தவர்கள் மீண்டும் வீட்டுக்கு வந்து இவ்வாறு வாங்கிய பணத்தை தருமாறு கேட்டிருக்கிறார்கள். அப்போது அந்த இளைஞனின் பெற்றோர் அந்த பணத்தை கொடுக்க மறுத்து விட்டார்கள். அந்த தொடர்ச்சியாகத்தான் அந்த இளைஞன் உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சித்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலை தற்பொழுது அந்த இளைஞன் சேர்க்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இளைஞனுக்கு தற்பொழுது சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே ஒரு இளைஞன் பப்ஜி கேமுக்கு நீண்ட காலமாக அடிமையாக அதன் மூலமாக பணத்தை இழந்திருக்கின்றார். அதுவும் மீட்டர் வட்டிக்கு பணத்தை வாங்கி இவ்வாறு செய்திருக்கிறார். இதற்கு முன்னரும் இவ்வாறு அனுபவப்பட்டு அதற்கு பிறகும் இப்படியான ஒரு வேலையை அவர் செய்திருக்கின்றார் என்பது இந்த ஆன்லைன் விளையாட்டு அல்லது ஆன்லைன் வியாபாரம் எவ்வாறு எமது சமூகத்தை நாசமாக்குகின்றது என்பதை இதனூடாக அவதானிக்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது.
அந்த வகையில் தான் சில தினங்களுக்கு முன்னர் யாழ் போதனா வைத்தியசாலையில் கடமையாற்றி வந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் ஆன்லைன் வர்த்தகத்தில் ஈடுபட்ட நிலையில் சுமார் 1 கோடி அளவில் அவர் நஷ்டமடைந்திருந்தார். அவர் தொடர்ச்சியாக அவர் உயிரை மாய்த்துக் கொண்டிருந்தார். அது தொடர்பான செய்திகளை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். எனவே இவ்வாறான சம்பவங்கள் யாழ்ப்பாணத்தில் அடுத்தடுத்து பதிவாகிக் கொண்டிருக்கிறது. எனவே உங்களது பிள்ளைகளாக இருக்கலாம் அல்லது உங்களது கணவனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இது தொடர்பாக கொஞ்சம் அவதானியுங்கள், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். எந்த நேரமும் அவர்களிடம் செல்போன்களை கொடுக்காதீர்கள். மிக மிக அவதானமாக இருங்கள். நாளை அவர்கள் ஒரு விபரீத முடிவை எடுக்கலாம் என்பதற்கு அடுத்தடுத்து பல்வேறுபட்ட சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மற்றொரு செய்தியாக, இலங்கையின் நாடாளுமன்ற உறுப்பினரான கிஸ்புல்லா அவர்களை கானா நாட்டு கும்பல் ஒன்று மோசடி செய்திருக்கின்றது. இதனால் கிஸ்புல்லா அவர்கள் 60 கோடியை இழந்திருப்பதாக, அதாவது 2 மில்லியன் அமெரிக்க டாலர்களை இழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக கானா நாட்டு ஊடகம் செய்தி வெளியிட்டதை தொடர்ந்து இலங்கை ஊடகங்களிலும் இந்த செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. அது தொடர்பாக தற்பொழுது பரபரப்பு நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த 2023ஆம் ஆண்டு சர்வதேச ரீதியிலே மோசடியாக செயற்படுகின்ற ஒரு கும்பல் ஒன்றின் பகுதியினர் இந்த கிஸ்புல்லாவை ஏமாற்றி இருக்கின்றார்கள். தங்கம் தருகின்றோம், நீங்கள் பணம் தாருங்கள் என்று 2 மில்லியன் அமெரிக்க டாலர்களை அவர்கள் பெற்றுவிட்டு தங்கத்தை கொடுக்காமல் மோசடி செய்திருக்கின்றார்கள். அதற்கு பிறகாக அந்த கும்பல் மீண்டும் கிஸ்புல்லாவை தொடர்பு கொண்டு 50 கிலோ தங்கம் தருகின்றோம் என்று கூறியதுடன் ஒரு ஒப்பந்தத்தையும் கைச்சாத்திட்டிருக்கிறார்கள். அந்த ஒப்பந்தம் அரச விதிகளுக்கு உட்பட்டிருந்தது. அந்த தொடர்ச்சியாக இது தொடர்பாக ஒரு முறைப்பாடு ஒன்றினை கிஸ்புல்லா அவர்கள் அங்கு பதிவு செய்ததாக கூறப்படுகின்றது. அந்த தொடர்ச்சியாக அந்த முறைப்பாட்டிற்கு அமைய அந்த நாட்டில் சட்ட நடவடிக்கை மேற்கொண்டதில் 11 பேர் கைது செய்யப்பட்டதாகவும் அவர்கள் பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அதனை இலங்கையில் இருக்கின்ற ஊடகங்களும் செய்தியாக வெளியிட்டிருந்தது. ஆகவே இந்த கிஸ்புல்லா எனப்படுகின்ற நபர் தனக்கு கடன்கள் இருக்கின்றது, என்னிடம் எந்த பணமுமே இல்லை என்று கடந்த காலங்களில் கூறிய ஒருவர். எனவே அப்படியாப்பட்ட ஒருவரிடம் எவ்வாறு 60 கோடி ரூபாய் வந்தது என்கின்ற கேள்வியை பலருமே எழுப்பியிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் தான் கிஸ்புல்லா அவர்களின் ஊடக பிரிவு இந்த செய்தியை மறுத்திருக்கிறது. இது உண்மைக்கு புறம்பான செய்தி, இவ்வாறான ஒரு சம்பவம் நடக்கவில்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றது. ஆனால் இவ்வாறான சூழ்நிலையில் தான் ரஜீவ்காந்த் அவர்கள் தனது முகநூல் பக்கத்திலே ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அந்த பதிவிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்ற விடயம், கிஸ்புல்லா அவர்கள் கானா நாட்டில் 2 மில்லியன் டாலர்கள் ஏமாற்றப்பட்டுள்ளார். இது இலங்கை பெறுமதிக்கு 60 கோடிக்கும் அதிகமான தொகை என்பது குறிப்பிடத்தக்கது. உடனடியாக இதை கிஸ்புல்லா மறுத்து ஒரு உப்புச்சப்பில்லாத அறிக்கையை விட்டார். இதில் தனக்கு தொடர்பில்லை என்று பச்சையாக பொய் கூறுகின்றார். கானா நீதிமன்றம் இந்த வழக்கில் கைது செய்த 11 பேருக்கும் பிணை வழங்கியுள்ளது. இந்த முறைப்பாட்டை வழங்கியவர் கிஸ்புல்லா மட்டுமே. 2023 இந்த பணப்பரிமாற்றம் கிஸ்புல்லாவால் செய்யப்பட்டதாக கானா செய்திகள் சொல்கின்றது. முதலில் தங்கத்தை வழங்காத இழுபறி நிலையில் பின்னர் அந்த தரப்புக்கும் கிஸ்புல்லாவுக்கும் இடையிலே 50 கிலோகிராம் தங்கத்தை வழங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டதாக செய்திகள் சொல்கின்றன. எனவே கிஸ்புல்லா தான் இந்த நிகழ்வின் முதன்மையான சூத்திரதாரி. இலங்கை அரசு கானா அரசுடன் தொடர்பு கொண்டு அடிப்படை ஆவணங்களை பெறுவதன் மூலம் இந்த பண பரிமாற்றம் தொடர்பான தகவல்களை பெற முடியும். 60 கோடிக்கு தங்கம் வாங்கும் அளவிற்கான பணம் ஒரு முழுநேர அரசியல்வாதிக்கு எங்கிருந்து வந்தது என்பதை அறிய வேண்டும். இன்னும் பல ஊழல்கள் வெளியே வரும் என்று அவர் தனது சமூக வலைதள பக்கத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இந்த கிஸ்புல்லா தொடர்பாக உங்களுக்கு இன்னும் சில தகவல்களை சொல்ல வேண்டும். பலர் அறிந்திருப்பீர்கள். இந்த கிஸ்புல்லா மட்டக்களப்பிலே இந்து கோயிலை இல்லாமல் செய்து அழித்து அதிலே சந்தை கட்டிய ஒருவர் என்று அவரே குறிப்பிட்டிருக்கின்றார். அது தவிர நீதிபதியை மாற்றி எனக்கு ஆதரவாக தீர்ப்பு சொல்ல வைத்தேன் என்று அவர் வெளிப்படையாக குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இப்படியான ஒருவர், நான் நீதிபதியை மாற்றி தீர்ப்பையே மாற்றி சொல்ல வைத்தேன், எனக்கு சாதகமாக சொல்ல வைத்தேன் என்று வெளிப்படையாக சொன்ன ஒருவர் மீது இந்த அரசாங்கம் எந்தவித நடவடிக்கையுமே எடுக்கவில்லை. இந்து கோயிலை உடைத்து நான் அதிலே சந்தை கட்டியவன் என்று கூறிய போதும் யாருமே எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கவில்லை. எனவே இந்த அரசாங்கம் பலர் மீது நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது நீதிபதியை நான் மாற்றி எனக்கு ஆதரவாக தீர்ப்பு சொல்ல வைத்தேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு எதிராக ஏன் இதுவரை எந்த நடவடிக்கையுமே எடுக்கப்படவில்லை? நீதிபதியின் தீர்ப்பை விமர்சிக்க முடியாத என்று சட்டம் இருக்கின்ற இந்த நாட்டிலே ஒரு அரசியல்வாதி இப்படி குறிப்பிட்டிருக்கின்றார், எந்த நடவடிக்கையுமே எடுக்கவில்லை என்று சொன்னால் கிஸ்புல்லாவுக்கு இந்த அரசாங்கம் உள்ளிட்ட அனைத்து அரசாங்கங்களும் பயப்படுகின்றதா? அது தவிர ஒவ்வொரு அரசாங்கத்திற்கும் தேர்தல் நேரங்களில் கிஸ்புல்லா தரப்பிலிருந்து பணம் வழங்கப்படுகின்றதா என்கின்ற சந்தேகங்கள் இயல்பாகவே எழுகின்றது. ஆகவே கிஸ்புல்லாவுக்கு ஏன் இந்த அரசாங்கம் தயங்க வேண்டும், இந்த அரசியல்வாதிகள், தென்னிலங்கை அரசியல்வாதிகள் பயப்பட வேண்டும் அல்லது அச்சப்பட வேண்டும் என்கின்ற கேள்வி இருக்கின்றது. எனவே அனுர அரசாங்கம் பலர் மீது உண்மையாக நடவடிக்கை எடுத்து வருகின்றோம் என்று கூறுகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இவர் தொடர்பாக ஏன் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்கின்ற பெரிய கேள்வியும் இருக்கின்றது. எனவே அது தொடர்பாக நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். எனவே இந்த பிரச்சனை தொடர்பாக தீவிரம் காட்ட வேண்டும், இதன் உண்மைத்தன்மையை அறிய வேண்டும். அதனூடாக சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும். சாதாரண மனிதனுக்கு மட்டும்தான் சட்டம் பொருந்தும் என்கின்ற நிலை இந்த ஆட்சியிலாவது மாற வேண்டும். அப்படி மக்கள் நம்புகின்றார்கள். மாற்றம் நடக்கின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் பிரபல வர்த்தகரின் மகன் ஹெரோயின் கடத்தலில் ஈடுபட்ட நிலையிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பான செய்திகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. நம்பர் தகடு இல்லாத புதிய கார் ஒன்றிலே இவ்வாறு ஹெரோயின் கடத்தப்பட்டிருக்கின்றது. 11 கிராம் 600 மில்லி கிராம் ஹெரோயினுடன் குறித்த வர்த்தகரின் மகன் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் இவ்வாறு அவரை கைது செய்த போது அந்த போலீசாருக்கு கையூட்டல் வழங்குவதற்கு குறித்த வர்த்தகரின் மகன் முயற்சித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை தவிர குறித்த கைது செய்யப்பட்ட அந்த நபர் ஏற்கனவே இவ்வாறு போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டார் என்று கைது செய்யப்பட்டு பிணையிலே விடுவிக்கப்பட்ட நபர் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஏற்கனவே செய்திகள் வெளியாகியிருந்தது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.